ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் கவிதைகள் சிறுகதைகள் நாவல்கள் என்ற வரிசையில் ஆனிக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்குது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும் எல்லாம் உள்ள சித்தரான படலம் கதைக்குள்ளே போகலாம் வாங்க இது திருவிளையாடல் புராணத்தில் இருபதாவது படலமாகும் இறைவனார் அபிஷேக பாண்டியனுக்கு வீடு பெற்றினை அளிக்க திருவுள்ளம் கொண்டார் இதனால் அவர் சித்தம் வடிவம் தாங்கி மதுரையில் தோன்றினார் அவர் ஜடாமுடி காதுகளில் வெள்ளி குண்டலம் ஸ்படிகம் மாலைகள் மார்புடன் உலகெங்கும் திருநீர் கையில் தங்க பிரம்பு மழு எனும் ஆயுதம் புலித்தோலாகிய கோவணம் ஆகியவற்றை அணிந்திருந்தார் முகத்தில் யாவரையும் மயக்கும் புன்னூர்வலும் கொண்டு திருக்கோவிலில் வீற்றிருந்தார் அவர் அவ்வப்போது மதுரையின் கடைவீதிகளில் நாச்சந்தி கூடும் இடங்களிலும் வீதியிலும் மாளிகையின் வாயிலிலும் திண்ணைகளிலும் தோன்றி பல சித்து வலைகளை செய்து கொண்டிருந்தார் மதுரை அவரின் சித்து வலைகளை காண்பதற்காக மதுரை மக்கள் அவர் இருக்கும் இடத்தில் கூட்டமாக திரண்டனர் அவர் ஓரிடத்தில் சித்து வலைகளை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென அந்த இடத்திலிருந்து மறைந்து விடுவார் மக்கள் அவரை தேடிக்கொண்டிருக்கும் போதே வேறு ஒரு இடத்தில் சென்று இதாவது செய்து கொண்டிருப்பார் மக்கள் சித்தர் இருக்கும் இடத்திற்கு ஓடி சித்தரின் சித்தி வலைகளை காண முயன்றனர் சித்தரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் இளைஞர்களை முதியவராக்குவார் முதியவர்களை இளைஞராகவர் ஆண்களை பெண்களாக மாற்றுவார் பெண்களை ஆண்களாக்குவார் பிறவியிலேயே பார்வையற்றவர் காது கேளாதவர் பேச முடியாதோர் ஆகியோர்களை பார்க்க கேட்க பேச வைத்து அதிசயம் செய்து கொண்டிருந்தார் ஊனமுற்றவர்களை குணமாக்கினார் ஏழைகளை பணக்காரராக்கியும் பணக்காரர்களை ஏழையாக்கியும் காட்டினார் கடல் நீரை நன்னீராக்கியும் நன்னீரை உப்பு நீராக்கியும் அதிசயங்கள் பல செய்து காட்டினார் கசப்பு உடைய எட்டி மரத்தில் இனிப்பு சுவையுடைய பழங்களை உண்டாக்கினார் திடீரென வைகையில் வெள்ளத்தை பெருக்க செய்தும் பின் வெள்ளத்தை வற்றச் செய்தும் காட்டினார் பட்டமரத்தில் இலையையும் பூவையும் உண்டாக்கி பசுமையாக்கினார் இவ்வாறாக சித்தர் பல சித்து வேலைகளை செய்து மக்களின் மனதனை கொள்ளையடித்தார் சித்தரின் சித்தி வேலைகளை மதுரை மக்கள் தன்னிலை மறந்து தங்களின் வேலைகளை மறந்து கூட்டம் கூட்டமாகவே சித்தரிடமே இருந்தனர் சித்தரின் சித்து விளையாடல்களையும் மதுரை மக்கள் மனம் மயங்கிய நிலையினையும் கேட்ட அபிஷேக பாண்டியன் தனது அமைச்சர்களை அழைத்தான் அமைச்சர்களிடம் மதுரை மாநகருக்கு வந்து சித்தி வேலைகளை செய்யும் சித்தரை பற்றி கேள்விப்பட்டீர்களா மதுரை மக்கள் எப்போதும் அவரை சுற்றியே நின்று கொண்டிருக்கிறார்களே நீங்கள் விரைந்து சென்று அவரை அரண்மனைக்கு அழைத்து என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் அமைச்சர்களும் சித்தர் இருக்கும் இடத்திற்குள் விரைந்து சென்றனர் சித்தரின் சித்தி விளையாட்டுகளில் மெய்மறந்து நின்றனர் அவர்களும் சிறிது நேரத்தில் சுய திரும்பியவர்களாய் சித்தர் எனகே தங்களின் திருவிளையாடல்களை கேட்டறிந்தார் எங்கள் மன்னர் தங்களை அரண்மனைக்கு அழைத்து வரச் சொன்னார் என்று கூறினார்கள் அதற்கு சித்தர் உங்களின் மன்னவனானால் எனக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றுமில்லை உங்கள் மன்னவனுக்கு என்னால் ஆக வேண்டியது ஏதாவது இருந்தால் அவரை இங்கே வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் என்று கூறினார் சித்தரின் பதிலை கேட்ட அமைச்சர்கள் வருத்தத்துடன் அரண்மனைக்கு திரும்பினர் அபிஷேக பணியிடம் சித்தர் வரமறுத்ததை மறுத்ததையும் அவர் கூறிய காரணத்தையும் கூறினர் அபிஷேக பண்டியனும் முதல்வனாகிய சிவபெருமானின் திருவிருளை பெற்ற சித்தர்கள் இந்திரன் திருமால் பிரம்மா முதலிய தேவர்களையே மதிக்க மாட்டார்கள் இந்த நாட்டை ஆளும் மன்னரையாக மதிப்பார்கள் என்று கூறினான் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கழித்த நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தன்னை அடைய தகுதி பெற்று தன்னை சரணடைந்த அடியவர்களுக்கு வீடி பெட்டிலினை அளிக்க எண்ணினால் தானே உடல் வடிவம் எடுத்து வருவதையும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இறைவனை உணர்ந்தவர்களையும் இறைவனை சரணடைந்தவர்களையும் கட்டாயப்படுத்த முடியாது என்பதை இந்த திருவிளையாடு மூலமாக அனைவருக்கும் உணர்த்தினார் நீங்களும் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க எனவே இந்த கதை இந்த கதையோட நிகழ்வை கமெண்டில் பதிவிடுங்க இவ்வளோ நேரம் பொறுமையாக எந்த கதையை கெட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க விடுகிறேன் நன்றி அன்புடன் செல்வி அலக்கேஸ்